Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா அருளுரையை தெரிந்து கொள்ளலாம். சகல ஜனங்களும் அனுசரிக்க வேண்டிய சாமானிய தர்மங்கள்ல முதல்ல வர்றது அன்பு, அடுத்தது சத்தியம். சத்தியம்னா வாக்கும் மனசும் ஒன்றா இருக்கிறது தான். மனசுல ஒன்று வச்சுண்டு வாக்கில் வேற ஒன்றா இருந்தா அது அசத்தியம். வாங் மனசையோ ஜெக ரூபியம் சத்தியம். மனசுல இருக்கிறத வெளியில சொல்றதுக்குன்னே பகவான் பேசுற சக்தியை மனுஷாளுக்கு தந்திருக்கார். மனசுல ஒன்றும் வாக்குல இன்னொன்னுமா நாம நடந்துண்டா அடுத்த ஜென்மத்துல பேசுற சக்தியை பறிச்சுண்டுடுவார். அதாவது நமக்கு மிருக ஜன்மாவாத்தான் தருவார். பூரண அஹிம்சைக்கு நம்ம சாஸ்திரத்திலேயே சில விதிவிலக்கு இருக்கு. அதே மாதிரி சத்தியத்துக்கும் வேறொரு விதத்துல விளக்கு இருக்கு. அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்றேன். ஊர்ல பலவிதமான அயோக்கியர்கள் இருக்கா. அதை பார்த்து வாஸ்தவமாகவே ஒருத்தர் மனசு கொதிக்கிறது. ஆனா அவளோட அயோக்கியத்தனத்தை சொல்லிண்டே இருந்தா அதனால யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி ஒருத்தன் மனசுல கெட்ட எண்ணம் எழறது, அதை அப்படியே வெளியில சொல்லிட்டா அது சத்தியமாகாது. சத்தியமில்லாத ஒன்னை 100 பேர் 1000 பேர் சத்தியம் சத்தியம்னு சொன்னாலும் அது அசத்தியம்தான். அதைத்தான் அழகா திருவள்ளுவரும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுக்கு தத்துவார்த்தமாகவும் அர்த்தம் பண்ணிக்கலாம், இப்படியும் அர்த்தம் உண்டு. அதனால சத்தியம்னா வாக்கும் மனசும் ஒன்னா இருக்கிறது மட்டுமில்லை, நல்ல எண்ணங்களை வாக்கால சொல்றதே சத்தியம். நல்ல பலன்களை உருவாக்குற வார்த்தைகள் தான் சத்தியம். சத்தியம் பூதஹிதம் பிரியம். பேச்சினாலும் எண்ணங்களாலும் பிராணிகளுக்கு நல்லதை பண்றது தான் சத்தியம். கெடுதலா பண்றது சத்தியமில்லை. சத்தியமும் தெய்வமும் வேற வேற இல்லை. சத்தியத்தை சொல்லு, பிரியமானதை சொல்லு. சத்தியத்தை பிரியமா சொல்ல முடியாட்டா அப்படிப்பட்ட சத்தியத்தை சொல்லாதே. நல்லதை சொல்றதுக்கு மனஸ் சுத்தமா காம குரோதம் இல்லாம இருக்கணும். சத்தியத்தை எந்த ஆதாயமும் இல்லாம தைரியமா சொல்லும் போதே அது நமக்கும் சித்த சுத்தியை கொடுக்கும், மற்றவாளுக்கும் சேமத்தை கொடுக்கும்.
1000 அசத்தியமானவா நடுவில் சத்தியத்தை கடைப்பிடிக்கிறவா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி மிச்சவாளுக்கு தோணும். ஆனால் எல்லா கஷ்டத்தையும் சகிச்சுண்டு அந்த சத்தியத்திலேயே ஒருத்தன் நிலச்சு நின்னுட்டான்னா அதுக்கு ஒரு அவாந்தர பிரயோஜனம் உண்டு. அவன் உத்தேசிக்காமலேயே ஒரு பிரயோஜனம் சித்திக்கும். அது என்னன்னா, அவன் சத்தியமே பேசி பழகிட்டான்னா அவனை அறியாமையோ தவறியோ எது சொன்னாலும் அதுவே சத்தியமாயிடும். அதனால தான் நல்லவாளோட மனசை வியாகுலப்படுத்தக்கூடாது. அபிராமி பட்டர் சத்தியமான அம்பாளோட ஸ்மரணையிலேயே இருந்ததால பூரண அமாவாசை அன்னைக்கு பூரண சந்திரன் உதிக்கலையா, அது மாதிரி தான் அவர் எப்பவுமே அம்பாளோட முக லாவண்யத்தையே ஸ்மரிச்சுண்டு இருந்ததால அவரை அறியாம அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமின்னு ஒரு அசத்தியத்தை சொன்னாலும் அம்பாள் தன் தாடங்கத்தையே பூர்ண சந்திரனா காட்டி அதை சத்தியமாக்கிட்டா இல்லையா? கர்ப்பமா நாம நம்ம தாயார்கிட்ட வைக்கப்படுறதுலேருந்து கடைசியா தகனமாற வரைக்கும் நம்மளை சுத்தப்படுத்திக்க 40 சம்ஸ்காரங்கள் சொல்லி இருக்கு. அதோட அஹிம்சை, சத்தியம், அஸ்தேயம், சௌசம், இந்திரிய நிகிரகம் இதெல்லாமும் அனுஷ்டிக்கணும். நம்மை சுற்றி இருக்கிற ஜீவ ஜந்துக்களை கூட தன்னாட்டம் பாவிக்கிறது அஹிம்சை. தன் பசி வேற, நாய் பூனை மாடு மாதிரி பிராணிகள், காக்கா குருவி மாதிரி பட்சிகளோட பசி வேறங்கிற எண்ணம் இல்லாமல் இருக்கிறது. அதனால் நமக்கு சில அசௌகரியங்கள் இருந்தாலும் அதை பாராட்டாமல் இருக்கிறதும் இதில் சேரும். புறத்தியார் பொருளுக்கு ஆசைப்படாமல் இருக்கிறதே அஸ்தேயம். சௌசம்னா சூசி, அதாவது தூய்மை. வெளியில சுத்தமாக இருக்கிறது, உள்ளேயும் சுத்தமாக்கிக்க உபகாரமாக இருக்கும். சரீர சுகத்துக்காக எதை வேணும்னாலும் பண்ணுறது, இந்திரிய போகத்துக்காக எதை வேணாலும் பார்க்கறது, வேண்டாத வம்புகள் எதை வேணாலும் கேட்கறது, கிடைக்கிறதுன்னு எதை வேணாலும் திங்கிறது, வாயில வருதுன்னு எதை வேணாலும் பேசுறதுன்னு இல்லாமல் எல்லாத்தையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். ஆசை போகாம ஆத்ம சம்பத் உண்டாகாது. ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளுரைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.